Hi hello, welcome to pappaa விலாக்குங்க. இன்றைக்கி கொண்டக்கடலை வைத்து குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ரொம்பவுமே சுவையாகவும் இருக்குது, ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்திங்க. சுண்டல் சாப்பிடாத குழந்தைகளுக்கு கூட இது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றப்போ ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மிக மிக சுவையான உடம்புக்கு சத்து மிகு கொண்டக்கடலை குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இதுக்கு கொண்டக்கடலை எட்டு மணி நேரம் ஊற வச்சு ஏழு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்குறேங்க. தேங்காய் துருவல் ஒரு மூடிங்க, பூண்டு ஆறு பல், இஞ்சி சிறிதளவு, பெரிய வெங்காயம் ரெண்டுங்க, பச்சை மிளகாய் ரெண்டு, கருவேப்பிலை ரெண்டு கொத்துங்க, தக்காளி பெரிய தக்காளியை ரெண்டு பழம் நறுக்கி வச்சுருக்குறேங்க. இதுக்கு ஒரு பேஸ்ட் அரைச்சிக்கலாங்க. தேங்காய் துருவல், சோம்பு ஒரு டீஸ்பூன், கிராம்பு ரெண்டு, கசகசா கால் டீஸ்பூன், பட்டை சிறிதளவு, முந்திரி ஆறு, ஏலக்காய் ரெண்டு, இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுக்கலாங்க. அடுப்பில் கடாய் வச்சாச்சுங்க. எண்ணெய் மூணு டீஸ்பூன், சோம்பு கால் டீஸ்பூன், பட்டை சிறிதளவு, கிராம்பு ரெண்டு, பிரிஞ்சி இலை சிறிதளவு போட்டு நல்லா கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. இந்த மாதிரி பொன்னிறம் ஆகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பழம் நல்லா கையிலேயே மசிச்சுட்டு போட்டிங்கன்னா விசுக்குன்னு வணங்கிருங்க. நல்லா வதக்கிக்கலாங்க. வதங்கின பிறகு மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்து இது நல்லா எண்ணெய் விட்டு வரளவு நல்லா வதங்கணுங்க. இது ரொம்பவுமே சுவையாக இருக்குங்க. சப்பாத்திக்கு எப்பவுமே ஒரே குருமா செய்யாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த மாதிரி எண்ணெய் விட்டு வர அளவுக்கு நல்லா அந்த மணம் வரணுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த தே அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டு ஊற்றிக்கலாங்க. நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் நாம் வந்து வேக வச்ச கொண்டக்கடலையை சேர்க்கணுங்க. இப்போ சேர்த்துக்கலாங்க.
நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. அந்தளவுக்கு நல்லா கொதிக்கணும். இப்போ உப்பு சேர்த்துக்கலாங்க. மல்லித்தழை தூவிக்கலாங்க. ரொம்பவுமே சூப்பரான சுவையான கொண்டக்கடலை குருமா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் மீண்டும் மீண்டும் செய்து கொடுப்பீங்க. Thanks for வாட்சிங்.